மாறாக யார் புத்திசாலி என்றால், தனக்கு ஒரு போட்டியாளன் வர்றான் என்றால் தான் நல்லா இருக்கணும் சொல்லி போட்டு சிந்திக்கிற அதே நேரம் என்னுடைய போட்டியாளனும் நல்லா இருக்கட்டுமே, ரைட், இந்த மாதிரியான போட்டிகள் ஆரோக்கியமானதே என்று சொல்லி போட்டு என்ன செய்வான் கண்டா சிந்திக்கக்கூடியவனாக இருப்பான். இப்படி இருக்கிற நேரம் என்ன செய்யும், அந்த ரெண்டு பேருக்கு இடையில உள்ள ரிலேஷன்ஷிப் அது இன்னும் வளர்றதுக்கும் அதன் மூலம் நல்ல விஷயங்கள் எதிர்காலத்துல நடக்கிறதுக்கும் காரணமாக இருக்கும். அந்த நல்ல விஷயங்கள் என்று சொல்றது பெரும்பாலும் யார் இந்த நல்லெண்ணத்தோட முயற்சி எடுக்கிறாரோ இந்த உறவை வளர்த்துக் கொள்ளணும் என்று அவருக்கு பெரும்பாலும் சாதகமாக இருக்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு கதை என்று சொல்லாமல் பார்க்கிறேன். ஒரு ஊர்ல என்ன செஞ்சாருன்னா ஒரு வியாபாரி இருந்தார். அந்த வியாபாரி மளிகை கடை சாமான்கள் எல்லாத்தையும் அந்த ஊருக்கு தேவையானது அழகான முறையில நீண்ட காலமாக சப்ளை பண்ணி கொண்டிருந்தார். அந்த ஊரில் உள்ள மக்களும் என்ன செய்வாங்கன்னா அந்த கடைக்கு விரும்பி வரக்கூடியவங்களாக இருந்தார். ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேனா இருந்தார்னு சொல்லலாம். இப்படியாக ஒரு காலம் அவர் ஓடிக்கொண்டு சந்தோஷமாக போய்கொண்டிருக்கிற நேரம் அவரோட கடைக்கு எதிராக ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் என்ன செய்யுது என்று கண்டால் வருது, பெரிய கடை. ஆகவே இதை பார்த்ததும் என்ன செய்யுது என்று கண்டால், இப்ப இவங்க போட்டிக்கு வந்துட்டாங்களே, நான் தோத்துடுவனும், என் பிசினஸ் இல்லாம போயிடுமோன்னு பயப்பட ஆரம்பிக்கிறார். ஆகவே மனதளவுல இவர் டிஸ்டர்ப் ஆகி என்ன செய்யறாருன்னு கண்டா அது தன் வியாபாரத்துல கூட கன்சென்ட்ரேட் பண்ண இயலாத அளவுக்கு வந்துடுறார். ஆகவே என்ன செய்யறாருன்னு கண்டா ஒரு குரு கிட்ட போறார், அட்வைஸ் கேட்டு போய் சொல்றாரு, இப்படித்தான் செய்து நான் வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கிறேன், முன்னுக்கு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வந்திருக்கு, ஆகவே இதனால நான் இந்த வியாபாரம் இல்லாம போயிடுமோன்னு பயப்படுறேன், இதுக்கு நான் என்ன செய்யலாம் என்று கேட்கிறார். இப்ப குரு சொல்றார், நீ ஒன்றுதான் செய்யணும், ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருச்சதும் ரைட், நீ உன்ட கடை பக்கம் திரும்பி வெளியில போய் கடை பக்கம் திரும்பி என்ன செய்ய கண்டால் உன்ட கடை வெற்றிக்காக நல்ல வியாபாரம் நடக்கணும் என்று சொல்லி போட்டு என்ன செய்யணும், நீ இறைவன் கிட்ட பிரார்த்திக்கணும். அந்த பிரார்த்தனை முடிஞ்சதும் அடுத்த பக்கம் திரும்பி அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் உன்னுடைய போட்டியாளர் கடை பக்கம் திரும்பி அவனுடைய கடைக்கும் நல்ல வியாபாரம் நடக்கணும், அவரும் நல்லா இருக்கணும் என்று சொல்லி போட்டு நீ என்ன செய்யணும் என்று கண்டால் பிரார்த்திக்கணும் என்று சொல்லி போட்டு சொல்றார். இதை கேட்டதும் இவருக்கு விளங்கையில ஏன் குரு இப்படி சொல்றாரு என்று. இருந்தாலும் குரு சொன்னதுனால என்ன செய்யறாருன்னா டெய்லி இதை ஒரு பிராக்டிஸாக செஞ்சுட்டு வர்றார். என்ன நடக்குது என்று கண்டால் குறிப்பிட்ட ஒரு காலம் போற நேரம் இவருக்கு அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறவர் மேலுள்ள வெறுப்புக்கு பதிலாக கோபத்துக்கு பதிலாக அவரோட ஒரு நல்லெண்ணம் வர ஆரம்பிக்குது. அவரை கண்டால் மூஞ்ச சுருக்கி கொண்டு போறதுக்கு பதிலாக அவரை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறார். இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகுது. நல்ல ஃப்ரெண்டாக என்ன செய்யறாங்கன்னு கண்டால் மாறுறாங்க இவங்க ரெண்டு பேரும். இப்ப என்ன நடக்குதுன்னு கண்டால் அவர் கடையை ஆரம்பிக்கிறார். அப்ப அவர் சொல்றார், நீங்க சில விஷயங்களை பொருட்களை என்ன செய்யுங்கன்னு கண்டால் நீங்களே எனக்கு சப்ளை பண்ணுங்களே ஒரு ரீசனபிள் ரேட்டுக்குன்னு சொல்லி போட்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்காரால் சொல்றார். இவரும் என்ன செய்யறாருன்னா சில பொருட்களை அவருக்கு சப்ளை பண்ணக்கூடியவராக மாறுறார். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மிச்சம் நெருக்கமாகவும் ஒரு கட்டத்துல சொல்றார், நீங்க என்ன செய்யுங்கன்னு என்ன பிசினஸுக்கு பார்ட்னரா வாங்க, என்ன நான் நிறைய என்ன ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, பார்ட்னரா வாங்கன்னு கூப்பிடுறார். இவர் போயிட்டு என்ன செய்யறாருன்னு பார்ட்னராக சேர்றார். தண்டை கடைக்கும் மேலதிகமாக அவரோட பார்ட்னராக சேர்றார். இந்த நட்பு இன்னும் வலுப்பெறுது, வளர்ச்சி அடையுது. என்ன செய்யறாங்கன்னு கண்டால் வந்து அந்த குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் ஆரம்பிச்சவர் தன்னை இவர்கிட்ட சொல்றார், நண்பர்கிட்ட, இப்ப இந்த ஃபேமிலி விஷயத்துல நான் முழுமையாக நான் நேரம் கொடுக்க வேண்டிய காலம் வந்துருச்சு, ஆகவே நான் இந்த பிசினஸ் இதுக்கு மேலே நான் கண்டினியூ பண்ண விரும்ப இல்லை, நீங்களே இந்த கடையை முழுமையாக எடுத்து நடத்தி கொண்டு போங்கன்னு சொல்லி போட்டு அவருடைய ஷேர்ஸை வித்துட்டு என்ன செய்யறாரு, அவர் போறார். இதுல இருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னு கண்டால், இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் வர்ற நேரம் அவரை ஒரு எதிரியாக இவர் பார்த்திருப்பார் என்று கண்டால், அவர் மேல கோபம் கொண்டு அவர் அழிக்கிறதுக்குரிய விஷயங்களை செஞ்சிருப்பார் என்று கண்டால் என்ன நடந்திருக்கும் என்று கண்டால், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில விரிசல் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேரும் ஒரு குரோதத்தோட என்ன செஞ்சிருப்பாங்க என்று கண்டால் தொடர்ந்தும் பயணிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயம் நடத்துகிறதுக்கு சந்தர்ப்பம் இருந்திருக்காது. மாறாக சாதிக்க நினைக்கிறவங்க உலகத்துல நல்ல எண்ணங்களை கொண்டவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு பதிலாக அடுத்தவங்க எங்களுக்கு போட்டியாக வந்தால் கூட அவங்களோட எப்படி நல்ல முறையில் நடந்து கொள்ளலாம், அவரும் எப்படி நல்லா இருக்கணும், அதே மாதிரி நானும் நல்லா இருக்கணும் என்று வின் வின் திங்கிங்கோட இருப்பாங்க. ஆகவே நாங்க புத்திசாலிகள் என்று கண்டால், வாழ்க்கையில ஏதோ ஒன்று பெருசா சாதிக்க நினைக்கிறவங்க என்று கண்டால் என்ன செய்வோம் என்று கண்டால், எங்களுக்கு வரக்கூடிய போட்டியாளர்களை பாசிட்டிவாக எடுத்துக்கொள்வோம். அவங்களை எதிரி மாறி பார்க்காமல் அவர்களை நண்பர்களாக ஆக்கிக்கொள்வோம். உண்மையாக மனதளவில் அவர்களுக்கும் சேர்த்து பிரார்த்திப்போம், எங்கட வெற்றி மாதிரி அவங்களும் வெற்றி அடையணும் என்று ஆசைப்படுவோம் என்று கண்டால் என்ன நடக்கும் என்று கண்டால் ரெண்டு பேருமே வெற்றி பெற்றவர்களாக இருப்போம். குறிப்பாக யார் இந்த மாதிரியான பிரார்த்தனையை செய்கிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றியாளராக மாறுவார். ஸோ இந்த நல்ல பழக்கங்களை வாழ்க்கையில் எடுத்துக்கொள்றது எங்களுக்கு மன அமைதியையும் வாழ்க்கையில வெற்றியையும் தர்றதுக்கு காரணமாக இருக்கும் என்று சொல்லிக் கொள்றேன். நன்றி.